தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முன்னாள் முதலமைச்சருக்கு ராஜ்யசபா எம்பி பதவி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். முன்னாள் முதலமைச்சருக்கு ராஜ்யசபா எம்பி பதவி. டெல்லி மாநில முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் இவர் நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். இதனால் சட்டசபைக்கு செல்ல முடியவில்லை. ஆம் ஆத்மி கட்சி பஞ்சாப் மாநிலத்தில் ஆட்சி செய்து வருகிறது. பஞ்சாப் மாநிலத்திலிருந்து ராஜ்யசபாவுக்கு தேர்வு செய்யப்பட்ட ஆம் ஆத்மி எம்பி ஒருவரை பஞ்சாப் மாநில சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் வேட்பாளராக அறிவித்துள்ளது ஆம் ஆத்மி கட்சி. ஆகவே இடைத்தேர்தலில் அந்த வேட்பாளர் வெற்றி பெறும் பொருட்டு ஆம் ஆத்மி கட்சி ராஜ்யசபா எம்பி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வார். அந்த இடத்தில் ஆம் ஆத்மி கட்சி வேட்பாளராக பஞ்சாப் மாநிலத்திலிருந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை நிறுத்த ஆம் ஆத்மி முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் பஞ்சாப் மாநிலத்திலிருந்து ராஜ்யசபாவுக்கு தேர்வு செய்யப்பட உள்ளார். இனிமேல் பாராளுமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலின் குரல் ஒலிக்கும் என்று எதிர்பார்க்கலாம்.